அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சனியோடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, சனி சார்ந்த எந்த பிரச்சனை நமக்கு இருந்தாலும் நாம் எந்த தெய்வத்தை பிடிக்கணும்? மாந்தி சார்ந்த பிரச்சனை இருக்கிறது. மாந்திக்கு வந்து திணை தானம் பண்ண சொல்லியிருக்கோம். திணை தானம் சொல்ல பண்ண பண்ணாலே நல்லாயிருக்கும். இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உலகத்தில் வந்து சனீஸ்வரனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அந்த சனீஸ்வரனுடைய ஏழரை சனி ஓடுது, ஜென்மச்சனி, அஷ்டமதி, எல்லா சனி பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் வந்து சந்தித்து கொண்டு தான் இருக்கோம். அப்போ சனி சார்ந்த ஒரு பிரச்சனையை வந்து நம்ம இலகுவாக சால்வேஷன் பண்ணுவதற்கு ஐயப்பனிடம்தான் சனி வந்து அடங்குவார். அப்போ நான் ஐய ஐயப்பன் கோயிலுக்கு போகணுமா சார்னு எல்லாரும் கேட்கலாம். அப்படி போகணுங்கிற அவசியமே கிடையாது. தெய்வத்தை நம்ம வீட் நம் நாம் வணங்கினால் நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு அதோடைய கடாட்சம் கிடைக்கும். அது நம்ம வீட்டுக்கு வந்து வந்து உள்ளே வந்து உட்காந்துருணும்லாம் சொல்லுவோம். அதோடைய கடாட்சம் கிடைக்கும். அந்த கடாட்சம் வேணுமா உங்களுக்கு? அந்த கடாட்சம் வேணுமா அப்படின்னா சின்ன ஐயப்பன் சிலை ஒன்று. ஐயப்பனுடைய சிலையை வந்து என்ன சொன்னான்னா எந்த நட்சத்திரத்தில் வாங்கணும் அப்படின்னா உத்தர நட்சத்திரத்தில் வாங்கணும். ஒரு சின்ன ஆஞ்சநேயருடைய சிலை வாங்கணும். அது மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு வாங்கணும். இதை வாங்கிடணும், கரெக்டாக வாங்கி வச்சுக்கிடுங்க. ஏன்னா வந்து மாந்தி அப்பனும் மகனால் தானே தொந்தரவு ஜாஸ்தி. மாந்தி சனீஸ்வர பகவானுடைய மகன்தான் மாந்தி. இந்த ரெண்டு பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா எப்படி இருந்தாலும் பெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சங்கடத்தையும் பிரச்சனைகளையும் நமக்கு கொடுத்து கொண்டு தான் இன்று வரைக்கும் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய அவர்களுடைய கர்மா. சனியோடைய கர்மா என்னவோ அதை அவர் செய்கிறார். அப்படி அவர் செய்வதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மக்கள் திருந்துகிறார்கள். மக்கள் வாத அவங்க சில பயப்படுறாங்க. இன்னமும் சனியை பார்த்து நிறைய பேர் பயப்பட தான் செய்வாங்க. ஐயோ ஏழரை சனி வந்துருச்சு. இப்போ அது அதுக்கடுத்து என்ன சொன்னால் இந்த இருபத்தஞ்சாந்தேதி வந்து என்ன சனி பயிற்சி சனி பயிற்சின்னு கொட்டடிச்சிக்கிட்டே இருக்கானுங்க. இல்லை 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 இல்லைன்னா ஆமாண்ணா சனி பயிர் நீங்களே பயந்துக்கிட்டே வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு கல்லை தூக்கி இப்படி பயந்துக்கிட்டு இருக்க. ராவணன் வந்து தூக்கி வச்சதுனால என்ன நடந்துச்சு, அழிஞ்சான். எது ஒன்று பாரம்பரியமாக இருக்கிறதோ, நீங்கள் விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா என்னைக்கு அறிவியல் பூர்வமான ஒரு வெற்றி கிடைக்க கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஆப்ரேஷன் பண்ண டாக்டரு இந்த ஆப்ரேஷன் பண்ண போவது நாங்கள் பண்ண போகிறோம், இந்த இந்த மனிதன் இறந்து போனால் அது எங்களுக்கு பொறுப்பில்லை அப்படின்னு கையெழுத்து வாங்கினானோ அன்றைக்கே அறிவியல் செத்து போச்சு.
உண்மைதான். இன்றைக்கி போங்க, அதாவது வந்து நாங்கள் வந்து அது ஆன்மீகத்தில் நான்லாம் சொல்லவே மாட்டேன். நீ செஞ்சு பார், ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு மந்திரத்தை வந்து நீ சொல்லிப்பார், நடக்குதா இல்லையான்னு சொல்லக்கூடிய சேலஞ்சு பண்ணக்கூடிய சக்தி வந்து ஆன்மீகத்துக்கு உண்டு. ஆனால் அறிவியலுக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அறிவியலில் வந்து என்ன சொன்னால் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாங்கள் எதற்கும் பொறுப்பல்ல, எங்கள் மீது வேணால் நம்பிக்கை வையுங்கள். அதற்காக ஒரு தொண்ணூறு கேஸ் அவங்க ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பத்து கேஸ் வந்து தோற்று போகத்தான் செய்யும். ஆனால் கையெழுத்து வாங்குகிற வழக்கம் என்ன சொல்கிறான்னா, தன்னை தப்பித்து கொள்வதற்குத்தானே. ஆன்மீகத்தில் அப்படி நம்ம சொல்ல முடியுதா? நடக்கும். பத்து நாள் கழித்து பேசினாலும் பதின ஒரு வருஷம் கழித்து உங்கள்கிட்ட பார்த்தேன் சார் அப்படின்னு, அப்படியே பார்த்தீங்களாக்கும், நல்லா இருக்கீங்களா, எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம கேட்போமே தவிர வேற ஒன்றும் கேட்போம். சில பேர் என்ன செய்வான் தெரியுமா, எல்லா காரியமும் நடந்திருக்கும், அப்படியே கல்லூலி மங்கணக்கர் ஒருத்தன் வர்றான், வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ஃபோன் பண்ணுறான், சார் உங்களை பார்க்கணும் அப்படின்னா. என்னப்பா கல்யாணத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துறேன் சார், கல்யாணம் முடிஞ்சு எட்டு மாதம் ஆச்சு சார், என் பொண்டாட்டி அஞ்சு மாதங்க, ஏன்டா பத்திரிக்கை கொடுக்க மாட்டே அப்படின்னா, சார் அறிகுறியாக அவசரத்தில் முடிச்சிட்டோம் அப்படிங்க. ஆமாண்டி, உனக்காக வந்து என்ன சொன்னால் நீ கொடுத்த வந்து அமௌண்ட்டுக்காக வந்து என்ன சொன்னால் உனக்கு வந்து சரி பாவம் சரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னா, சரி பண்ணி கொடுத்த பிறகு அதுதான். அப்போ நம்ம அதுக்கு தக்கன என்ன செய்வோங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவனுக்கு ஒரு மைனஸ் இருக்கும். அந்த மைனஸை வந்து என்ன சொன்னால் கரெக்டாக வந்து மாட்டுவானா, நீ பத்திரிக்கை கொடுக்காத சேர்ந்து என்ன சொன்னான்னா ஒரு மொத்தமாக வச்சு தட்டிடுறது. அப்போ ஒன்றுமே சொல்ல மாட்டான், சரிங்க ஐயா நான் கொடுத்துறேன் ஐயா அப்படின்னு. இதான் மனிதன். அப்போ சனியை சனிக்கிழமை அந்த ஐயப்பனுடைய சின்ன சிலை எடுத்து வச்சு நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணி சனியுடைய காயத்ரி மந்திரத்தை நல்லா சொல்லுங்கள். கண்டிப்பாக சனி தோஷம் போகும். ஆஞ்சநேயர் சிலையை வந்து சேர்த்து வச்சுக்கிடணும். சனி அந்த ஐயப்பனுடைய பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் சிலையை வந்து வச்சு பன்னீர் அபிஷேகம் கொஞ்சம் மஞ்சப்பொடி கலந்தோ சந்தனம் கலந்தோ பண்ணி வந்து என்ன சொன்னான்னா சனியோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், மாந்தியோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். மாந்திகின் காயத்ரி மந்திரம் தெரியலன்னா நான் சொல்கிறேன். மாந்தி தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் என்று கேண்மையாய் ரட்சி மாந்தி தேவை. சனியோடைய சுலோகம் நீலாஞ்சன சாமவாசம் ரவி உத்தரம் யமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனச்சரம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தோஷங்களை போக்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான விஷயம் என்ன சொன்னான்னா வந்து ஐயப்பன் சிலை சிறுசாக வாங்கி வைங்க, எனக்கு இருந்தாலும் அது பயன்படும். ஆஞ்சநேயர் சிலை ஒன்று சின்னதாக வாங்கி, எல்லாரும் அதுக்கடுத்து என்ன சொன்னா, ஆஞ்சநேயரை வீட்டில் வச்சா அப்படி ஆகணும், அதெல்லாம் எப்படியெல்லாம் ஆகாது. எல்லா மனிதனும் ஆகும் ஆகும்னு சொல்லிட்டு வந்து அவன் சொல்லிகிட்டே இருக்கான், அவன் அந்த இடத்துல நிற்கிறான்.
ஆன்மீகத்தை சிலை வழிபாடு நம்முடைய தகுதிக்கு தக்கன வச்சு கும்பிட்டவர்கள் யாரும் தோற்றதே கிடையாது. அது தோக்கத்தில் உங் உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறான்னா, மனதை ஒருநிலைப்படுத்த படுத்தி வைப்பதற்கு அந்த உருவம் நமக்கு தேவைப்படுகிறது. இவ்வளோதான். கண்டிப்பாக நம்ம மனம்தான் சக்ஸஸ் ஆகுது. அதை ஒரு ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தியை வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு செயலாக்கத்திற்கு இந்த உருவங்கள் தேவைப்படுகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய பக்குவமான மனமது செம்மையானால் மந்திரம் ஜெயிக்க வேண்டாம்னு சொல்லுவதற்கு நம்ம பெரிய தீர்க்க தரிசிகள் ஆகலையே. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா, ஒளியை கண்டு வரு கொண்டு கொண்டு வரக்கூடிய ஆதிபத்தியமுடைய நபர்களாக நம்ம இன்னும் வந்து அந்தளவுக்கு நம்ம வந்து ஜீனியஸ் ஆகலை. அப்போ நம்ம ஏதாவது ஒரு விதத்தை விதத்தில் வந்து என்ன சொன்னால், அந்த காலத்தில் என்ன சொன்னால், வேப்ப மரத்தில் வந்து சிவப்பு துணியை கட்டினான் கட்டினோன்னே இங்கே சாமி இருக்குடா அப்படின்னோடனே என்ன சொன்னோன்னா, எவனும் மரத்தை வெட்டலை இல்லை. ஆனால் அந்த மரம் வந்து வளர்கின்ற விதத்தை பார்த்தா தலை தலை தலைன்னு இருக்கும். சாமி இருக்குன்னு சொன்னோடனே இவன் கையை வைக்க மாட்டான். அந்த மரம் தலை தலைன்னு இருக்கும், அதில் ஒரு தெய்வ சக்தி இருக்கும். அதை பயமுறுத்தி வைக்கவில்லை. உண்மையாகவே வேப்ப மரத்தில் வந்து ஒரு சக்தி இருக்கிறது, வன்னி மரத்தில் ஒரு சக்தி இருக்கிறது, வில்வ மரத்தில் சக்தி இருக்கிறது, வெள்ளருக்க மரத்தில் ஒரு சக்தி இருக்கிறது, நெல்லி மரத்தில் ஒரு சக்தி இருக்கிறது. எவனும் ஒருத்தனுக்கு பணம் வேணும்னு, நல்ல பணம் வேணுங்க, டெய்லி நெல்லி மரத்துக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, பொருளாதாரம் வளர்ந்துடும். நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, தேன் ஊற்றி குடிங்க. குடிக்க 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 பணம் வரும், பணம் வளரும். அந்த கர்மாவை போக்கக்கூடிய சக்தி வந்து அந்த நெல்லிக்கனிக்கு, அது மலை நெல்லிக்கனிக்கு உண்டு. தேனில் ஊற போட்ட வந்து என்ன சொன்னான்னா, நெல்லிக்கனியை வந்து கடையில் இருக்க வாங்கி சாப்பிடுங்க. டெய்லி காலையில் ஒன்று தின்னுங்க, நைட்டு ஒன்று தின்னுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால் உங்கள் செல்வ நிலை வளரும், வளரும். அது எப்படி இருந்தாலும் வளரும். அதை நாம் வந்து பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்த தெரியாமலே நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா போராடி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ சனியோடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி ஐயப்பனிடம் உண்டு, மாந்தியோடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி ஆஞ்சநேயரிடம் உண்டு. அதனால் இவர்கள் இருவரையும் சனிக்கிழமை சனிக்கிழமை யார் ஒருவர் வந்து குளிர்விக்கணும். எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னான்னா, குளிர்வித்தல் என்று சொன்னால் என்னன்னா, குளிர்வித்தல் தோஷத்தை போக்கு. ஒரு மனிதனை வந்தவொடனே என்ன செய்வாங்க, யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா, சார் பாத்ரூம் அங்கே இருக்குது, போய் வந்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு வாங்க சார் அப்படின்னு எதுக்கு சொல்கிறோம்னா, ஃப்ரெஷ்னஸ் ஆகும். இந்த உடலில் வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு மாற்றம் வரும். அதனால் தெய்வங்களுக்கு வந்து தெய்வங்களை நீங்கள் என்னைக்கு கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா, குளிர்வித்தல் என்பது அபிஷேகம் பண்ணுதல். இந்த அபிஷேகம் பண்ணால் இன்னொன்னே ஒரு ரகசியத்தை சொல்லிடுறேன். கோவிலுக்கு போனால் மாலை மட்டும் வாங்கி போட வேண்டாம், ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, பொருளாதாரம் நல்லா வளரும்.
விளக்கு போடுவதை விட அபிஷேக பொருள் வாங்கினோன்னே அந்த அவர் அவங்க கையில் வச்சுருக்க மாட்டாங்க, டப டபட அப்படின்னு சொல்லி மேலே அந்த மேலே ஊற்றுவோம். அது ஒரு புத்துணர்ச்சியை வந்து அந்த கல் சிலையில் மேலோ படும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கோவிலுக்கு போகும்போது பூமாலையோடு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போங்க, போய் வந்து அபிஷேகத்தை கொடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதில் இவ்வளவு ரகசியம் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாரும் நன்றாக இருக்க வாழ்த்து கூறி எல்லோருக்கும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.